Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நாங்களோ நாங்களாகவும் தலைப்படுத்தி பேசுகிறோம், உங்களுடைய கேள்விகளும் தலைப்பாக்கப்படுது. எனவே உங்களுக்கு ஏதாச்சும் ஜோசியத்தில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கான ப பதில்களை நாங்கள் வீடியோவாக கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். இப்போ பல பேருடைய கேள்வி, சார் இந்த ஒவ்வொரு கிரகங்களும் சேர்ந்துருக்கிறதுக்கு சில பலன்கள் சொல்கிறாங்களே சார், இந்த சனி தான் வந்து இருக்கிறதுலே மோசமான கிரகம் ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க. இந்த சனி யாரோட கெட்டாலும் யாரை பார்த்தாலும் யாரோட சேர்ந்தாலும் யாரை பார்த்தாலும் மொத்தத்துக்கு நிர்மூலமாக்கிருன்னு சொல்கிறாங்களே சார். இந்த சனி ஏதோ ஒரு நீதிமான்னு சொல்கிறாங்க, ரொம்ப டெரரான ஆள், மோசமான ஆளுன்னு சொல்கிறாங்க. அப்போ கூட கே சேர்ந்த கிரகத்தை மொத்தத்துக்கு ஸ்தம்பனம் பண்ணிடுமா, மொத்தத்துக்கு நிர்மூலமாக்கிருமா, அடித்து சோழியை முடிச்சு விட்டுருமா அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்களே சார் ஜாதகர்கள், ஜோசியர்கள், இது உண்மையா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. அப்போ சனியுடன் ஒரு கிரகம் சேரும் பொழுது, இதை நம்ம கொஞ்சம் டெக்னிக்கலாக பார்க்கும் பொழுது ஜ சனி என்பது ஜீவனக்காரகன்னு சொல்கிறாங்க. கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறது, கர்மா என்பது செயல், அந்த செயலை செய்ய வைக்கக்கூடியவன் சனி. செய்ய வைக்கக்கூடியவன்றது நம்ம பேசுக்காத சும்மா ஒரு உதாரணத்துக்காக தான் பேசணும். ஏன்னா கிரகங்கள் நம்ம ஆட்டி வைக்கிறது கிடையாது. கிரகங்கள் என்பது அது அதோடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. கிரகங்களை வைத்து நமது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தகவல்களை நாம் அனுமானிக்கிறோமே தவிர கிரகங்களுக்கும் நம்மளுக்கும் தொடர்பு கிடையாது. சரிங்களா? அப்போ கிரகங்கள் என்பது காலத்தை குறிப்பிடக்கூடிய கிரகங்கள். அதை நம்ம வச்சு காலத்தை புரிஞ்சுக்கிறோம். அது வழியாக நம்ம வந்து இவர் இப்படி இருப்பார், அவர் அப்படி இருப்பார்னு பேசுகிறோமே தவிர கிரகங்கள் நமது வாழ்க்கையில எதையும் செய்யறதில்லை. சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சனி என்ற கிரகம் எதை குறிப்பிடுதுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய செயல்களை குறிப்பிடுகிறது. என்ன செயல் பண்றோம்? வாழ்வதற்காக சர்வை பண்றோம், இந்த உலகத்துல நம்ம ஜீவித்திருப்பதற்காக. அப்ப இதனால ஜீவன காரகன் சனின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஜீவனக்காரகன் சனி யாருடன் சேர்ந்திருக்கிறதோ அந்த சேர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் வழியாக உங்களுக்கு ஜீவனத்தை கொடுக்கும். ரொம்ப சிம்பிள். இப்போ உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஆள் ஒருத்தர், அவர் கூட யாரை விடுறாங்க? இப்போ உங்கள் உங்கள் வீட்டில் யார் இருக்கா? ஒரு டிரைவர் இருக்கார், இவரோட கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தங்கிருந்தா அவர் டிரைவர் வேலை தான் செய்வாருன்ற மாதிரி யாரோட சேர்ந்துருக்காரோ அந்த வேலையை செய்வார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி என்ற கிரகம் சந்திரனுடன் சேர்ந்திருந்தால், சந்திரன்றது என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம் அடிக்கடி. சந்திரன்றது வெளிநாடு, சந்திரன்றது பயணம், சந்திரன்றது ஐடி, சந்திரன்றது வீடியோ, சந்திரன்றது மீடியா, சந்திரன்றது கம்ப்யூட்டர், சந்திரன்றது வந்து இது மாதிரி எதெல்லாம் சந்திரன் பார்த்தோம். சில நேரத்தில் மெடிசன் சந்திரன், சரிங்களா, காவல்துறை சந்திரன், இது மாதிரி சந்திரனும் சனியும் சேர்ந்தால் அவங்க காவல்துறை, அந்த நர்ஸுன்னு சொல்லக்கூடிய துறை, மெடிசன், டிரான்ஸ்போர்ட்டு, ஃபுட்டு, வெளிநாடுகளே பெர்மனண்ட்டாக ரெசிடென்ஸ் போடுறது, ஐடி, கம்ப்யூட்டர் சம்மந்தமானது, மீடியா சம்மந்தமான தொழில்களுக்குள்ளே போகிறாங்க. அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்தால் என்ன சொல்கிறாங்கன்னா, சனி என்பது மிகவும் நிதானமாக நகரக்கூடிய கிரகம், சந்திரன் என்பது மிகவும் வேகமாக நகரக்கூடிய கிரகம். இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு சிந்தனைகள்லாம் வேகமாக ஓடும், மண்டைக்குள்ளே அப்படியே பூச்சி ஓடுற மாதிரி ஓடும் சிந்தனைகள். ஆனால் செயல்பாடுகள் அப்படியே பத்து சிந்தனை செஞ்சோம்னா, ஒரு ஆயிரம் சிந்திச்சோம்னா ஒன்றே ஒன்று தான் செயல்படுத்துவோன்ற மாதிரி இந்த சனி சந்திரன் சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று அப்படி அப்படி பவரோ அப்படி கரண்ட் மாதிரி சிந்திப்பாங்க, அப்படியே ஆமை மாதிரி செயல்படுவாங்க. இதனால என்னன்னா இதை நிதானமாக தான் எடுத்துக்கணும், எல்லாத்தையும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு தான் நல்லா இருக்காது இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப நிதானமான ஆளுகளாக இருப்பாங்க. இதனால் இதனால இந்த சந்திரன் சனி சேர்ந்தவங்களை எங்கேயாச்சும் வேலைக்கு வச்சாங்கன்னா அவங்க வேலைக்கு வா வேலைக்கு சேர்த்தவன் வந்து குழப்பிக்குவான், இவங்களை வேலை செய்வானா வேலை செய்ய மாட்டானா, பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி. இந்த சனி சந்திரன் சேர்ந்தா சுலோவாக இருக்கும். இதை வந்து புணர்ப்பு தோஷம்னு ஜோசியத்தில் சொல்கிறாங்க. இதை நான் நம்புறது இல்லை. புணர்ப்பு வந்து குடும்பத்தை கெடுக்கும், திருமண பந்தத்தை கெடுக்குங்கிறாங்க. அப்படி எதுவும் கெடுக்கிறது இல்லை, அதுக்காக மக்கள் பயப்பட தேவையில்லை. சனியும் சூரியனும் சேர்ந்தால், சனி சூரியனை வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக சனி சூரியன் என்பதை பிரேக்கப் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க. ஒரு ஜாதகத்துல சனியும் சூரியனும் சேர்ந்துச்சுன்னா ஒரு வாழ்க்கை ஒரு ஒரு விஷயத்துல நல்லது என்ன அப்படின்னா, தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்வது, அரசாங்க தொழிலுக்கு போவது, சுய தொழிலில் சக்சஸ் ஆகுறது, இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் இதை எதையுமே உருப்படியாக செய்யணுமா இல்லையா? ஒன்று ஆரம்பிக்கிறது, ஆரம்பித்து நல்லா மேலே வரும்போது எவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு வெளியே வந்துடுறது, சட்டையை கழட்டி போட்டு ஒரு யூனிஃபார்ம் நீயே வச்சுக்கிட்டா, நீங்களாம் ஒரு ஆள், நீங்களாம் ஒரு கம்பெனி நடத்துறியான்னு சொல்லி ஓனர் அசிங்கமாக திட்டிட்டு வர்றது, இந்த மாதிரி கொழுப்பான வேலைகளை செய்ய வைக்கும் இந்த சனி சூரியன். எதையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே பாதியில் போனால் வெறுப்படைஞ்சு அவங்க மேலே டென்ஷன் ஆகி அவங்கள அசிங்கமாக காரி துப்பிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு கெத்துன்னு நம்ம நினச்சிக்கிட்டு சில தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையை கெடுத்துக்கிறது. அதனால தான் இந்த அரசியல்வாதிகள் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வருவார், அந்த ஓனர்கிட்ட தூக்கி போடுவார், ச அப்படி எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு அரசியலுக்குள்ள வந்துடுவார். நம்ம அரசியல்வாதிகளுடைய பல பேருடைய ஜாதகம் இந்த சனி சுக்கிர சனி சூரியன் நினைவு இருக்கும். சனி சூரியன் நினைவு பொதுவாக தலை, இலும் எலும்பு மண்டலங்கள், முதுகு தண்டுகள்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஆதாரமான உடலில் இருக்கக்கூடிய பாகங்களை உடைக்கும். அதனால தான் இந்த சனி சூரியன் சேர்ந்தவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தலை, மூளை, முதுகுத்தண்டு, இடுப்பு இடுப்பு எலும்பு, அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த டைல் போன், இதுலலாம் வந்து பெரிய அளவில் கிராக் ஏற்படுறதெல்லாம் நடக்கும். கண்ணு, பல்லு, கால்சியம் எங்கெல்லாம் இருக்கோ அதில் வந்து தொற்றுகள் இதெல்லாம் ஏற்படுத்தும். முடி சம்பந்தமான விஷயங்களை ஏற்படுத்தும். அடுத்து இந்த சனி புதனோட சேர்ந்தா, சனி என்பது முதுமை, புதன் என்பது இளமை. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? புதனை எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் ஸ்பீடு, புதன் து துடிப்பு, புதன் இளமை, புதனை வந்து பாலன்னு சொல்கிறாங்க. பாலன்னா பாலகன், சின்ன பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோல் மூட்டின்னு சொல்கிறாங்க யார? புதனை. இவரை சனியை நீதிமான்னு சொல்கிறாங்க. அப்போ சனிக்கு அப்படியே ஆப்போசிட் போட்டிங்கன்னா புதன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன ஆகும்? அதுலேயும் முக்கியமாக இந்த சனியும் புதனும் ரெண்டுமே மரபுகளை குறிக்கக்கூடிய கிரகங்கள். சனி என்பது பூர்வீக மரபு, மொத்தத்துக்கு எல்லா மரபுகளையும் குறிக்கும். புதன் என்பது உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய பெண்களுடைய தொந்தரவுகளை குறிச்சுக்கிட்டே வருது. அதனால தான் இந்த சனி சூரியன் வந்து பரிவர்த்தனையானாலோ ரெண்டு இணைஞ்சாலோ பொதுவாக இந்த சாமியார் வேலைக்கு போயிடுறாங்க நிறைய பேர். அவங்களுக்கு வந்து இந்த ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஏதாவது சக்ஸஸ் பண்ணுற மாதிரியும் ஏதோ புரிஞ்சுட்ட மாதிரியும் நம்மளுக்கு மரபு ரீதியாக ஏதோ மண்ணை மண்டைக்குள்ள ஏதோலாம் பேசுது, நான் இறைவனாயிட்டேன் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள், இறைவனை நோக்கி நகர்வது, சன்னியாசங்கள் பூணுவது, இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. இவங்களுக்கு பொதுவாக பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய தொந்தரவுகள், நரம்பு மண்டல பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள், பூர்வீகம் சம்பந்தமான ம சில மன அழுத்தங்கள், மனக்குமுறல்கள், மன நோய்கள் இதெல்லாம் வருது. இந்த சனியும் புதனும் சேரும் பொழுது பொதுவாக எலக்ட்ரிசிட்டி, கரண்ட்டு, அப்புறமா வந்து இந்த லிக்யூடு, ஆயில், தண்ணி, கெமிக்கல், மருந்து, இது மாதிரி விஷயங்கள், மெடிக்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகுறாங்க. அப்புறம் எழுத்து பணி, ஃபேன்சி ஐட்டம், ஃபர்னிச்சர், இந்த மாதிரி விஷயத்தையும் சக்ஸஸ் ஆகுறாங்க. அப்போ சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா, ஒரு ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா ஆள் வந்து நல்லா ஜாலியாக இருப்பார், எதையுமே சந்தோஷமாக அனுபவிக்கணும்னு நினைப்பார், சின்ன பிள்ளை மாதிரி மேக்கப் போடுறது, தன்னை அழகாக காட்டிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இருப்பார். அப்போ இந்த சுக்கிரன் என்பது வ வசீகரத்தையும் ஆடம்பரத்தையும் படோபகாரத்தையும் இதெல்லாம் காட்டுது. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த குணங்கள் இருக்கும். இந்த ஜாதகருடைய மனைவி ரொம்ப பொறுப்பானவங்களா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன்றது மனைவி இல்லையா? அடுத்து இந்த ஜாதகர் வந்து எப்பயுமே வந்து பணம் தொடர்பான தொழில்கள், ஆடம்பரம் தொழில் தொடர்பான தொழில்கள், ஆடை தொழில்கள், இந்த தங்கம், நகை, ஆடம்பரம், ஆடை, மீடியா, மார்க்கெட்டிங், அழகு கலைகள், பியூட்டிஷியன், இந்த மாதிரி தொழில்குள்ளே போயிடுவாங்க. அடுத்து ஒரு ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா, சனி செவ்வாய் சேர்க்கையை எலும்பு முறிவு, அடிதடி, பஞ்சாயத்து, கோக்குமாக்கு, சண்டை இதோட தான் முடியுது. அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் சண்டை சச்சரவுகள், எலும்பு முறிவுகள், கால் எலும்பு உடஞ்சிடுறது, மிஷினரிஸ் கர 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 குரு குருன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கிறது, ஏதாச்சும் ஒரு மிஷினரிஸ் ஓடிக்கிட்டே இருக்கிறது, இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய எதையாச்சும் ஒன்னோட இவங்களுடைய லைஃப்பை இணைச்சிக்குவாங்க. இந்த சனி செவ்வாய் சேர்ந்துருந்தா நிறைய டிரைவர் இருப்பாங்க, நிறைய மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய மெடிக்கலில் இருக்கிறாங்க. அவங்களும் உடம்பு இயங்கக்கூடியதானே, இயக்க இயக்கத்தை சரி பண்ணுறதான டாக்டர்ஸு அப்படி இருப்பாங்க. இவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள அடிக்கடி ஃபோன்னால சண்டை வர்றது, சின்ன சின்ன விழாக்களுக்குள்ள சண்டை வரதெல்லாம் வரும். ஒரு ஜாதகத்தில் சனியும் குருவும் சேர்ந்திருந்தா அது வந்து வெள்ளான அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் சனியும் குருவும் சேர்ந்தா அவர் ஓரளவு நிறைவான வாழ்க்கையை வாழ்வார். எந்த வேலையை கொடுத்தாலும் செய்வாருங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டே இருக்கிறாரு அப்படின்னா, இப்போ நான் இப்போ பேசியிருக்கிறதுக்கு பின்னால் ஒருத்தர் கேமராமேன் உட்காந்துருக்காரு, அவருக்கு சனியும் குரு ஒன்றா இருக்குன்னா என்னை பார்த்துட்டே இருந்தாருன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு வாரத்தில் வந்து அவர் ஜோசியரா மெதுவாக மாறிடுவார் நான் என்னோட வீடியோ பார்த்து. ஓகேங்களா? அது மாதிரி இந்த சனியும் குருவும் சேர்ந்துருந்துச்சுன்னா மெது மெதுவாக மெது மெதுவாக பார்க்கக்கூடிய, இப்போ என்னன்னா இந்த கண்ணாடி மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துக்கும் பொருந்தி போகிற மாதிரி ஒரு தன்மையை பெற்றது சனியும் குருவும். சனி ராகு சனி கேது இந்த ரெண்டும் சேரும் பொழுது பொதுவாக ஜாதகர்களுக்கு நரம்பு தோ நரம்பு நோய், மரபு நோய், மன அழுத்த நோய், அதாவது வந்து அந்த ஆட்டிசம்னு சொல்கிறது, மன அழுத்தங்கள் இருக்கிறது, ஒரு ஒரு எப்பயுமே ஒரு மனம் சார்ந்த பிரச்சனைகளே மாட்டிக்கிட்டு இருக்கிறது, அடுத்து சமூகத்துக்கு விரோதமான சமூகத்துக்கு புதுமையான விஷயங்களை செய்கிறது, இந்த மாதிரி குணங்கள் இருக்கும். எனவே சனியுடன் சேர்ந்த இந்த கிரகங்கள்லாம் என்ன செய்யுன்றதை பார்த்தோம். அடுத்த வீடியோக்குள்ள இதை இது போல இன்னும் நிறைய தகவல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.